வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே இந்த பட்ஸ் போடுற வீடியோ உங்களுக்கு 2 வீடியோ போட்டிருக்கோம். நிறைய பேர் இதில் டவுட்லாம் கேட்டிருந்தீங்க. நாங்களும் நிறைய பேர்த்துக்கு அந்த டவுட்லாம் கிளியர் பண்ணோம். இது எங்கே கிடைக்கும், இந்த ஷாப்பில் உடனே சேர முடியுமான்லாம் கேட்டிருந்தீங்க. சேரலாம். அது ஆக்சுவலாக நாங்கள் இருக்கிறது கொடுங்கையூர். இந்த கொடுங்கையூர் சென்னையில் வந்து கொடுங்கையூர் சென்னையில் கொடுங்கையூர் ஏரியாவில் இந்த 1 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிறவங்களாம் அதை எடுத்து கொண்டு போய் பண்ணுவாங்க. கொஞ்சம் லாங்காக இருக்கிறவங்க அந்த பக்கம் சில ஏரியாவிலாம் இந்த பட்ஸு கிடைக்கிது. நிறைய லேடிஸுங்க வந்து இந்த பட்ஸ் போடுறாங்க. இன்னும் ஒன்று, இந்த ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்லாம் நிறையா இந்த பொருட்கள், அந்த குழந்தைங்க விளையாடுற பொருட்கள், இந்த மாதிரி இந்த ஆயுத பூஜைக்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த பூவெல்லாம் மாலை மாதிரிலாம் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இவங்க பிளாஸ்டிக்கில் இங்கே இந்த ஏரியாவில் செய்கிறாங்க. வீட்டில் வேலை முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கிற லேடிஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, அதை போய் ஒரு அவங்களால எவ்வளோ செய்ய முடியுமோ மூட்டை கணக்கில் 2 மூட்டை 3 மூட்டை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இது வந்து இந்த மாதிரி பாக்கெட் பண்ணுறது. அது வந்து சிசர் வச்சு கட் பண்ணுவாங்க. கையிலையும் அதெல்லாம் கட் பண்ணலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கும். அவங்க எத்தனை கிலோ, ஒரு 5 கிலோ எடுத்துகிட்டு வந்தோம்னா அந்த 5 கிலோ வந்து நம்ம அந்த பிளாஸ்டிக்கெல்லாம் உருவிட்டு அந்த அதில் வர வேஸ்ட்டுகளையும் அதில் ஒரு தனியாக ஒரு கோணியில் கட்டி அதை கொண்டு கொடுத்து அதை பைசா பண்ணுறாங்க. இங்கே இந்த ஏரியாவில் இதெல்லாம் நடக்குது. எங்கள் வீட்டில் ஆரம்பத்தில் இருந்தே கேட்பாங்க, நான் பர்ஸ் போட்டுமா இல்லை பிளாஸ்டிக் போட்டுமான்னு. நான் வேண்டாம்னு சொல்லுவேன். ஃப்ரீயாக இருந்தால் ரெஸ்ட் எடுமா, அதில் என்னத்துக்கு அதெல்லாம் போய் வேண்டான்னு தான் சொல்லுவேன். அப்புறம் அவங்க சரி சில நேரங்கள் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு கேட்டவுடனே சரி பண்ணுமான்னு சொன்னேன். அப்புறம் அவங்களும் ஒரு பக்கத்தில் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு லேடி கண்டினியூட்டியாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் பழகுனாங்க, பழக முடியலை. அப்புறம் நானே சொல்லுவேன், இதெல்லாம் உனக்கு வராது விட்டுருன்ட்டு. அப்புறம் நான் இருந்தாலும் விடலை. அவங்க ஒரு நாள் கம்பெனிக்கு போயிட்டு அங்கே கம்பெனியில் அந்த பெண்மணிகள்லாம் பயங்கர ஃபாஸ்ட்டாக போட்டாங்களாம். அவங்களுக்கு ஒரு 4 நாள் தான் போனாங்க. ஓரளவுக்கு இவங்க ஏற்கனவே இந்த பக்கத்து வீட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் அதை பழகிருக்காங்க இல்லைங்களா. 4 நாள் போனோடனே அவங்க ஓரளவுக்கு அந்த பாக்கெட் பண்ணுறதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தனியாக ஒரு 3 கிலோ கொடுத்தாங்க. இப்படி தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ டெய்லி ஒரு 6 கிலோ எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா டெய்லி ஒரு மதியம் ஒரு 3 மணிக்கு கொண்டு கொடுத்துடுவாங்க. மறுபடியும் ஒரு 6 கிலோ எடுத்துகிட்டு வருவாங்க. இப்படி டெய்லி கொண்டு கொடுத்துட்டு பண்ணுவாங்க. இதுலேயும் சில நேரங்கள் வந்து கொஞ்சம் அங்கே ஸ்டாக் அவங்களுக்கு சரியாக போகலைன்னா ஒரு 2 நாள் ஒரு நாள் வீட்டில் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. ஏன்னா அது கண்டினியூட்டியாக சில நேரங்கள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டாக இருக்கும், சில நேரங்கள் கொஞ்சம் ஸ்லோவாகவும் இருக்கும். அந்த ஸ்லோவாக இருக்க நேரத்தில் அவங்க பேசாமல் வரட்டும்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒன்றும் டவுட்டு இதெல்லாம் இதில் கிடையாது. நான் பழகுறது ஒரு 4 நாள் 3 நாளில் பழகிடலாம். எந்த ஒரு நம்ம முதலீடோ ஏதோ கிடையாது. அவங்கள்ட்ட அவங்க நம்ம பாக்கெட் கரெக்டாக பண்ணி காமிச்சோம்னா அவங்களுக்கு ஓகே, அந்த பாக்கெட் கரெக்டாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.